Good morning friends. நம்ம எல்லாருக்கும் ஸ்கின் அழகா இருக்கணும், பொலிவா இருக்கணும், கிளியரா இருக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா திடீர்னு ஒரு நாள் நம்ம ஸ்கின்ல பிம்பிள் வந்துருது. அந்த பிம்பிள் வந்த உடனே நம்ம ஃபோக்கஸ் எல்லாமே அந்த பிம்பிள் மேலதான் இருக்கு. நம்மளுக்கு இரிட்டேட்டடா இருக்கு, யார்கிட்டயும் போய் பேச பிடிக்கல, முகத்தை எங்கேயாவது போய் மறைச்சு வச்சிடலாம்னு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ணியிருப்போம். பிம்பிள்ஸ் ஏன் வருது, அதுக்கு என்ன காரணம், பிம்பிள் எப்படி வருது, அது எல்லாமே நான் ஏற்கனவே ஒரு வீடியோல போட்டிருக்கேன். அது போய் அந்த வீடியோல போய் நீங்க செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோல இந்த பிம்பிள்ஸை வராம வைக்கிறதுக்கு வெஸ்டீஜ்ல என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு, வந்த பிம்பிளை எப்படி துரத்தி அடிக்கிறதுக்குன்னு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலுக்கு முதல் முறையா வந்திருக்கீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு செவுரை கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல நிறைய வீரல்கள் விட்டு போச்சுன்னு நினைச்சுக்கோங்க. அந்த வீரல்களை சரி செய்யாம நீங்க வெறும் பெயிண்ட் மட்டும் அடிச்சா அந்த செவுரு சரியாயிருமா? ஸ்ட்ராங்கா நிக்குமா? ஏதாவது மழை பெய்யும் போதோ பூகம்பம் வரும் போதோ அந்த செவுரு இடிஞ்சு விழுந்துரும். அது நம்ம நிஜமாவே சரியாக்கணும்னு நினைச்சோம்னா அந்த வீரல்களை நிரப்புறதுக்காக பூசு வேலை செய்யறதுக்கு சிமெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணி அதை சரி செய்யணும். அதே மாதிரி தான் நம்ம ஸ்கின். நம்ம ஸ்கின்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அந்த ப்ராப்ளம்ஸை நம்ம முற்றிலும் நீக்காம அதோட வேர் காரணத்துக்கு போய் நம்ம ட்ரீட் பண்ணாம அது நம்ம வெறும் கிரீம்ஸ் போட்டு ட்ரீட் பண்ணா சரியாயிருமா? இல்ல, அந்த ப்ராப்ளம்ஸ் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அதுக்காக வெஸ்டீஜ்ல நம்மளுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கிரீம்ஸ் மட்டும் யூஸ் பண்ணாம நம்ம சில சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. எப்படி நம்ம அந்த சுவருக்கு வந்து அந்த பூசு வேலை செஞ்சோமோ அதே மாதிரி நம்ம ஸ்கின்னுக்கு நம்ம இன்டர்னலா நிறைய போஷாக் கொடுத்தாதான் அது வந்து நல்லா இருக்கும், ப்ராப்ளம்ஸ் வராம இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா பிம்பிள்ஸ் வராம இருக்கிறதுக்கு நம்ம கிட்ட 3 ப்ராடக்ட் இருக்கு. வெஸ்டீஜ் நீம். வெஸ்டீஜ் நீம்ல நிறைய anti viral, anti bacterial properties இருக்கு. அதனால நம்ம பிம்பிள்ல இருக்கிற அந்த பாக்டீரியாவை இது ஒழிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அதே மாதிரி நீம் வந்து பிளட் பியூரிஃபையரா வேலை செய்யுது. நம்ம சாப்பிட்ற உணவால, பொல்யூஷனால நம்மளோட பிளட் வந்து நிறைய இம்பியூரிட்டிஸ் இருக்கு. இதனால நம்ம ஸ்கின்ல பிம்பிள்ஸ் ஏற்படும். பிளட் பியூரிஃபை ஆகுறதால நம்ம ஸ்கின்னும் வந்து நல்லா ஜொலிக்கும். Next product aloe vera. நம்ம எல்லாருக்கும் தெரியும் சோத்து கத்தாழை வந்து ஸ்கின்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. ஆலோவேரா சூதிங் எஃபெக்ட் கொடுக்கும் உங்க ஸ்கின்க்கு. அதே மாதிரி பிம்பிள்ஸ்ல இருக்கிற அந்த ரெட்னஸ், அந்த ஹீட்டை வந்து கம்மி பண்ணும். உங்க உடம்பு வந்து ஹீட் பாடியா இருந்தா உங்களுக்கு பிம்பிள்ஸ் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஆலோவேரா உங்க உடல் உஷ்ணத்தை மெயின்டைன் பண்றதால பிம்பிள்ஸ் வந்து வராது. Next product hair skin nail capsules. Hair skin nail கேப்சூல்ல green tea extract கொடுத்துருக்காங்க. இந்த கிரீன் டீ எக்ஸ்ட்ராக்ட்ல காமா லினோலெனிக் ஆசிட் இருக்கு. இது பருக்கள் வராம தடுக்கும்.
ஒரு ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க, கிரீன் டீ எக்ஸ்ட்ராக்ட் தொடர்ந்து 4 வாரம் பயன்படுத்திட்டு வந்தோம்னா நம்ம ஸ்கின்ல பருக்கள் வரவே வராதுன்னு. இந்த 3 சப்ளிமெண்ட்ஸும் நம்மளோட பிரச்சனையை வேர்ல இருந்து சரி பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம வெஸ்டீஜ்ல இருக்கிற கிரீம்ஸ் பத்தி பார்க்கலாம். அழகான பிம்பிள் ஃப்ரீ ஸ்கின் பெறது ரொம்ப ஈஸி இல்லை. அதை வந்து நம்ம தொடர்ந்து பராமரிச்சாதான் நம்ம ஸ்கின் வந்து கிளியரா பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம தொடர்ந்து பராமரிக்கிறதுக்கு சில ஸ்டெப்ஸ் இருக்கு. அதை நம்ம ஃபாலோ பண்ணா கண்டிப்பா நம்ம நல்ல ரிசல்ட்ஸ் பெறலாம். ஸ்டெப்ஸ் பாத்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸ் இருக்கு. இதை நான் ரெண்டா பிரிக்கிறேன், day time steps, night time ஸ்டெப்ஸா. டே டைம்ல நீங்க பண்ண வேண்டிய ஸ்டெப்ஸ் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கிளென்ஸ் பண்றது, அடுத்தது டோன் பண்றது, மூணாவது வந்து ட்ரீட் பண்றது. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கிளென்ஸ் பண்றது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபேஸ் வாஷ் வச்சு நம்ம ஸ்கின்னை வந்து வாஷ் பண்றது. நம்ம ஸ்கின்னுக்கு வந்து சோப் யூஸ் பண்ணாம இருக்கிறது நல்லது. சோப் வந்து ரொம்ப ஹார்ஷா இருக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்கிற எசென்ஷியல் ஆயில்ஸ் வந்து அதை ரிமூவ் பண்ணிரும். ஸோ நம்ம soap free gentle face washes use பண்ணணும். நம்ம கிட்ட 2 வகையான ஃபேஸ் வாஷஸ் இருக்கு. ஒன்னு கிளாரிஃபைங் ஃபேஸ் வாஷ். இதுல கேரட்டும் நீம் சீட் ஆயில் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க அந்த ஃபேஸ் வாஷ் எடுத்து பாத்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அதுல அந்த கேரட்டும் நீம் சீட் பீட்ஸ் இருக்கும். இது வந்து இந்த ஸ்கின்ல இருக்கிற எக்ஸஸ் ஆயிலை ரிமூவ் பண்ணிரும். அதே மாதிரி நீம்ல இருக்கிற ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் வந்து உங்க பிம்பிளை வந்து கம்மி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கிறது நேச்சுரல் ஃபேஷியல் ஃபோம். இதுவும் ஒரு டைப் ஆஃப் ஃபேஸ் வாஷ் தான், ஆனா ஃபோம் பேஸ்டா இருக்கும். நொரை இருக்கும் இதுல. இந்த நொரையில பெரி எக்ஸ்ட்ராக்ட் யூஸ் பண்ணிருக்காங்க. பெரிஸ்ல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இது வந்து நம்ம ஸ்கின்ல அந்த பிம்பிள்ஸ்ல ஏற்படுற அந்த ஃப்ரீ ரேடிக்கல் டேமேஜை வந்து கம்மி பண்ணும். இதனால உங்களுக்கு பிம்பிள் வராம இருக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்ட அப்புறம் ஒரு ட்ரை டவல் எடுத்து உங்க ஃபேஸை நீங்க நல்லா வைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் நல்லா வைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் ஸ்டெப் போக போறோம். செகண்ட் ஸ்டெப் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை டோன் பண்ண போறோம். நம்ம கிட்ட கிளென்சர் அண்ட் டோனர் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா டீ சீட் ஆயிலும் ரோஸ் வாட்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த டீ சீட் ஆயிலும் ரோஸ் வாட்டரும் என்ன பண்ணுதுன்னா நம்ம ஸ்கின்ல இருக்கிற போர்ஸ்ல ஏதாவது அடைப்புகள் இருந்துச்சுன்னா அதை கிளியர் பண்ணும். அதே மாதிரி நம்ம ஸ்கின்னை வந்து சூத் பண்ணிவிடும். டோனர் நீங்க போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு காட்டன் பால் இல்லைன்னா ஒரு கிளாத் எடுத்து நல்லா வைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க ஸ்கின் வந்து நல்லா கிளீன் ஆயிரும். அடுத்த ஸ்டெப் பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட். ட்ரீட்மெண்ட்ல நம்ம வேலைக்கு போறோம் இல்ல நம்ம வீட்ல இருந்து வெளில போறோம்னாலே கண்டிப்பா சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுங்க. நம்ம கிட்ட சன்ஸ்கிரீன்ல SPF 30+ இருக்கு. இது வந்து லைட் வெயிட்டா இருக்கிறதால உங்களுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. அதனால நீங்க இது தாராளமா யூஸ் பண்ணலாம். இது வந்து UVA UVB ரேஸை வந்து ஸ்டாப் பண்ணுது. அதனால நம்ம ஸ்கின் டேமேஜ்ல இருந்து நம்ம தப்பிக்கலாம். சன்ஸ்கிரீன் போட்டு ஒரு 5 மினிட்ஸ்ல அதுக்கப்புறம் நீங்க எந்த கிரீம் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். டே கிரீமா யூஸ் பண்ணலாம். வேற எந்த உங்களுக்கு பிரைட்னஸ் கிரீம் யூஸ் பண்ணணும்னா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்க இஷ்டம். அதே மாதிரி நைட் டைம்லயும் இந்த 3 ஸ்டெப்ஸ் நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். நைட்டு நீங்க வெளில போயிட்டு வந்துட்டீங்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க, தூங்குறதுக்கு முன்னாடி உங்க ஃபேஸை கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க ஸ்கின்னை வந்து வைப் பண்ணிட்டு அப்புறம் கிளென்சர் டோனர் கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. ஃபேஸ் வாஷும் கிளென்சர் டோனரும் ஒரு நாள்ல 2 முறை கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. இந்த கிளென்சர் டோனர் யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த இம்பியூரிட்டிஸ், இந்த டே ஃபுல்லா நடந்த அந்த விஷயங்கள், அந்த டல்னஸ்லாம் வந்து போயிடும். நெக்ஸ்ட் கடைசியா நம்ம ட்ரீட் பண்ண போறோம். ஸோ டே ஃபுல்லா நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய ஸ்கின்ல ப்ராப்ளம்ஸ்லாம் ஏற்படுது. அது வந்து நைட் டைம் தான் ஹீல் ஆகும். நைட் டைம் வந்து ஹீலிங் டைம். ஸோ அந்த டைம்ல நம்ம நல்ல நரிஷ்மெண்டான விஷயங்கள் கொடுத்தோம்னா நம்ம ஸ்கின் வந்து சூப்பரா இருக்கும். அதுக்கு நம்ம ஆலோ குக்கும்பர் ஜெல் யூஸ் பண்ணலாம். இந்த ஆலோவேரா வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து சூத்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி பிம்பிள்ஸ் வந்து அடங்குறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம டெய்லி யூஸ் பண்ண வேண்டிய ப்ராடக்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒரு வாரத்துல 2 முறை யூஸ் பண்ற ப்ராடக்ட். இது வந்து ஃபேஸ் ஸ்க்ரப். ஃபேஸ் ஸ்க்ரப் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனா நம்ம டெய்லி பண்ணக்கூடாது. ஃபேஸ் ஸ்க்ரப் பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் செல்ஸ், இறந்து போன செல்கள் வந்து எப்பவுமே ஒட்டியே இருக்கும். நம்ம வந்து வெறும் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது அது வெளில வராது. ஸ்க்ரப் பண்ணும்போது அந்த டெட் செல்ஸ் வந்து வெளியில வந்துடும். அதனால நம்ம ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாவும் நல்லா பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி பிம்பிள் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி டெட் செல்ஸ் தானே இருக்கும், அதுவும் வெளில வந்துடும். நம்ம கிட்ட வெஸ்டீஜ்ல 2 ஃபேஸ் ஸ்க்ரப்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து வால்நட் ஃபேஸ் ஸ்க்ரப், இன்னொரு வந்து natural face scrub. Natural face ஸ்க்ரப்ல papaya extract use பண்ணிருக்காங்க. பப்பாயா வந்து பிம்பிள்ஸ்க்கு ரொம்ப நல்லது. அது வந்து பிம்பிள்ஸை அழிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வாரத்துல ஒரு முறையாவது நம்ம ஃபேஸ் பேக் யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. ஃபேஸ் பேக் நம்ம யூஸ் பண்ணும்போது அது நம்ம ஸ்கின்ல இருக்கிற 3 லேயர்ஸ்குள்ள போயிட்டு அது டீப்பா கிளீன் பண்ணும், அதை கிளென்ஸ் பண்ணும். அதுல பாத்தீங்கன்னா 2 வகையான ஃபேஸ் பேக்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. ஒன்னு வந்து charcoal peel off face mask. Charcoal வந்து டெட் ஸ்கின்னையும் எக்ஸஸ் ஆயிலையும் புல் பண்ணிரும் ஸ்கின்ல இருந்து. ஸோ இதனால நம்மளுக்கு பிம்பிள்ஸ் வந்து கம்மியாயிரும். Charcoal peel off face mask வந்து நீங்க போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுறணும். இது ட்ரை ஆயிட்ட அப்புறம் நீங்க ஈஸியா அதை பீல் பண்ணி எடுத்துடலாம். இது ரொம்ப ஈஸி டு யூஸ் மாஸ்க். இது கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கிறது இன்ஸ்டன்ட் க்ளோ ஃபேஸ் பேக். இதுல முல்தானி மெட்டி கொடுத்துருக்காங்க. முல்தானி மெட்டி வந்து நம்ம ஸ்கின்னோட போர்ஸ்ல இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா ஆயில், எக்ஸ்ட்ரா டர்ட் எல்லாமே வந்து புல் பண்ணி எடுத்துரும். அதே மாதிரி இதுல கேயோலின் கிளே கொடுத்துருக்காங்க. இது வந்து பிம்பிள்ஸை வந்து சூத் பண்ண ஹெல்ப் ஆகும். பிம்பிள்ஸ் வந்து அடங்கி போறதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம கிட்ட விட்டமின் சி க்ளோ மாஸ்க் இருக்கு. இதுவும் ஃபேஸ் பேக் மாதிரி தான், ஆனா வந்து ஈஸி டு யூஸ் மாஸ்க். இது வந்து ஏற்கனவே ஃபேஸோட ஷேப்ல இருக்கிறதால நம்ம வந்து சும்மா அப்படியே மேல வச்சுக்கிட்டா போதும். இதுல papaya and lemon juice extra கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து எக்ஸஸ் ஆயில் எடுத்துரும். ஆயில் தான் வந்து பிம்பிள்ஸ் வரதுக்கான மேஜர் காரணம். அதனால நம்ம ஏற்கனவே பார்த்த எல்லா ப்ராடக்ட்ஸும் வந்து அந்த ஆயில் ரிமூவ் பண்றதுக்கு தான் நம்ம யூஸ் பண்றோம். அதே மாதிரி லெமன் ஜூஸ் வந்து அந்த பிம்பிள கிளியர் பண்ணும், அதுல இருக்கிற பாக்டீரியாவை சாவடிக்கும்.
இந்த மாஸ்க் நம்ம 15 மினிட்ஸ் போட்டுட்டு படுத்துக்கணும். அதுக்கப்புறம் இது நம்ம ஈஸியா ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் மாஸ்க் எல்லாமே நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி யூஸ் பண்ணா போதும். ஆனா கண்டிப்பா ஒரு வாட்டி யூஸ் பண்ணுங்க. லாஸ்ட் நம்ம பார்க்க போறது ஸ்கின் ஃபார்முலா 9 பிளெமிஷ் ஜெல். இது வந்து பிரத்யேகமா பிம்பிளோட மார்க்ஸ் போறதுக்கு யூஸ் ஆகும். பிம்பிள்ஸ் வந்துடுச்சு, அது போயிடுச்சு, ஆனா அதோட மார்க்ஸ் போகாம எப்பவுமே இருக்கும். சோ அந்த மார்க்ஸை ரிமூவ் பண்றதுக்கு இந்த பிளெமிஷ் ஜெல் கொடுத்துருக்காங்க. இதுல tea tree oil, eucalyptus oil and salicylic acid இருக்கு. இது மூணும் வந்து இந்த பிம்பிள் ரிமூவ் பண்றதுக்கு ரொம்ப முக்கியமான சூப்பரான இன்கிரீடியன்ஸ். இது வந்து ஆயில் செக்ரீஷனை கம்மி பண்ணுது. இது நீங்க எங்க பிம்பிளோட மார்க் இருக்கோ அங்க மட்டும் நீங்க அப்ளை பண்ணா போதும். ஃபேஸ் ஃபுல்லா நீங்க அப்ளை பண்ண தேவையில்ல. இது போட்டுட்டு நம்ம நைட் தூங்கும்போது காலைல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்கின்ல அந்த டாட்ஸ் வந்து கொஞ்சம் லைட் ஆன மாதிரி தெரியும். இது தொடர்ந்து யூஸ் பண்ணுங்க. அந்த மார்க்ஸ் கம்ப்ளீட்லி போற வரைக்கும் அந்த பிளெமிஷ் ஜெல் வந்து நீங்க யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்கின்னை வந்து டெய்லி கேர் பண்ணிட்டே வந்தோம், டெய்லி பராமரிச்சுட்டே வந்தோம்னா கண்டிப்பா இந்த பிம்பிள்ஸ் மாதிரி ப்ராப்ளம் நம்மளுக்கு வரவே வராது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட அது போயிரும், அதுல இருக்கிற மார்க்ஸ் கூட காணாம போயிரும். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. உங்க ஸ்கின்னை கேர் பண்ணிக்கோங்க, டெய்லி கேர் பண்ணுங்க. உங்க ஸ்கின் வந்து கிளியரா பியூட்டிஃபுல்லா இருக்கிறதுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோல சந்திக்கிற வரைக்கும் wish you well. Thank you my dear friends.